الله أكبر الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر الله أكبر ولله الحمد.
الله أكبر الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر الله أكبر ولله الحمد. الله بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله العظيم القدرة والشان، شديد البطش والبرهان، حافظ الدين والقرآن، ما شاء الله كان، ما لم يشاء لم يكن، لا حول ولا قوة إلا بالله. إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله، عليه توكلت وإليه أنيب. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. قال الله سبحانه وتعالى في القرآن الحميد: بسم الله الرحمن الرحيم، وجعلنا الليل والنهار آيتين. وقال النبي صلى الله عليه وسلم: ما من يوم ينشق فجره إلا وينادى: يا ابن آدم أنا خلق جديد وعلى عملك شهيد فتزود مني فإني لا أعود، أو كما قال عليه الصلاة والسلام. கண்ணியமிக்க முஃமினீன்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பாக்கியம் நிறைந்த உம்மத்துமார்களே, ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா புனிதமான ரமதான் நிறைவு பெற்று அருள் நிறைந்த சங்கையான ஷவ்வால் மாதத்தினுடைய முதல் நாள் ஈதுல் ஃபித்ர் என்ற இந்த ஈகை திருநாளை மகிழ்ச்சியோடும் ஆனந்தத்தோடும் கொண்டாடுவதற்காக அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான். ஆரம்பமாக எல்லோருக்கும் எனது ஈதுல் ஃபித்ர் என்ற இந்த ஈகை திருநாள் ஈந்தோர்க்கும் நன்னாள், இதனுடைய நல்வாழ்த்துக்களை சொல்லியவனாக அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நம் எல்லோரையும் கபூல் செய்தருள்வான்.
சங்கைக்குரிய முஃமினீன்களே, சில சிந்தனைகளை, சில எண்ணங்களை இந்த புனிதமான நாளில் நம்முடைய கவனத்தில் கொள்வது பொருத்தமானது என்று எண்ணுகிறேன். அல்லாஹு தஆலா உலகத்திலே இரவையும் பகலையும் நமக்கு இருவரும் அத்தாட்சிகளாக தந்திருப்பதாக சொல்கிறார். வஜஅல்னா அல்லைல வன்னஹார ஆயத்தைன், இரவையும் பகலையும் அல்லாஹு தஆலா சுருக்கமாக சொல்வதானால் வாழ்நாளை வாழ்நாளை அல்லாஹு தஆலா நமக்கு சன்மானமாக தந்திருக்கிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், மாமின் யோமின் யன்ஷக்கு ஃபஜ்ருஹு, உலகத்தில் சூரியன் உதயமாகக்கூடிய அந்த ஃபஜ்ருடைய வேளையிலே உலகத்தில் ஒரு மலக்கு அழைத்து சொல்கிறார், எபனாதம் எபனாதம், மனித சமூகமே, அன ஹல்குன் ஜதீத், இன்று நான் ஒரு புதிய நாள், வாலா அமலிக்க ஷஹீத், உன்னுடைய நல்ல காரியங்களுக்கு நான் சாட்சியாக இருக்கக்கூடியவன், நீ செய்யக்கூடிய இன்றைய நாளில் நீ செய்யக்கூடிய நல்ல காரியங்களுக்கு நான் சாட்சியாக இருக்கக்கூடியவன், பதஸப்பது மின்னி, என்னை பயன்படுத்திக் கொள், என்னை நீ பாக்கியமாக ஆக்கிக்கொள், உன்னுடைய வாழ்நாளுடைய கட்டு சாதனமாக பெரும் பாக்கியமான ஒன்றாக என்னை நீ ஆக்கிக்கொள், பைநீலாஹு, நான் திரும்ப வரமாட்டேன். வேறு ஒரு நாள் வேண்டுமானால் வரலாம், ஆனால் நான் திரும்ப வரமாட்டேன் என்று ஒவ்வொரு நாளும் உலகத்திலே சொல்லப்படுகிறது என்று சாதிக்குல் அமீன் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பித்தார். அருமையானவர்களே, இஸ்லாமிய சித்தாந்தத்தின்படி உலகத்தில் எல்லோருடைய நம்பிக்கை என்பது வேறு, ஆனால் நமக்கான ஒரு தெளிவான நம்பிக்கை, வழிகாட்டுதல் எல்லாவற்றையும் இந்த உலகம் நமக்கு அல்லாஹுவாலும் அல்லாஹுடைய ரசூலாலும் சொல்லித் தரப்பட்டிருக்கிறார். இஸ்லாமிய கண்ணோட்டத்தின்படி உலகங்கள் என்பது மொத்தம் ஐந்து. நாம் வாழக்கூடிய இந்த ஒரு உலகம் மாத்திரம் அல்ல, உலகங்கள் என்பது மொத்தம் ஐந்து. இஸ்லாமிய அகீதா, கொள்கை, குர்ஆனில் அல்லாஹ் தஆலா சொல்லி தந்த உன்னதமான ஒரு காரியம். முதலாவது ஆலமுல் அர்வா, ஆன்மாக்களின் உலகம் என்று ஒன்று இருந்தது. அந்த ஆன்மாக்களின் உலகத்தில் நடந்ததுதான் அல்லாஹு தாலா எல்லா உயிர்களையும் சேர்த்து வைத்து அலஸ்து பிரப்பிக்கும், நான் உங்களுடைய இரட்சகன் அல்லவா என்று அல்லாஹ் கேட்டான். காலு பலா, உயிர்களெல்லாம் ஆம் என்று சொன்னதாக குர்ஆன் சொல்கிறது. அப்படி ஒரு உலகம் ஒன்று இருந்தது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமை அல்லாஹு தாலா ஹஜ்ஜுக்கு அழைப்பிடுங்கள் என்று சொன்னானே, அவர்கள் அழைப்பிடுத்தார்கள். வாத்தின் பின்னாஸ் பில் ஹஜ், ஹஜ்ஜுக்கு வாருங்கள் என்று அழைப்பிடுத்தார்களே, அந்த நேரத்திலே நாம் எல்லாம் நம்முடைய மூதாதையர்கள் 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 அவர்களுடைய அஸ்லாமுகளிலே முதுகந்தண்டில் இருந்தோம். அப்பொழுது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய அழைப்பிற்கு யார் லப்பைக் என்று சொன்னார்களோ அவர்கள் தான் ஹஜ்ஜினுடைய பாக்கியத்தை பெறுகிறார்கள் என்று ஹதீஸில் வந்திருக்கிறார். இதுவெல்லாம் ஆலமுல் அர்வா என்ற ஆன்மாக்களின் உலகத்தில் நடந்தது. இது முதலாவது உலகம்.
நம்முடைய அகீதா தெரிந்து வைத்திருக்க வேண்டும். இரண்டாவது ஆலமு துன்யா, நாம் வாழக்கூடிய இந்த உலகம், நாம் வாழக்கூடிய இந்த உலகம், இது இரண்டாவதாக அல்லாஹ் தஆலா நமக்கு அமைத்து தந்த இரண்டாவது உலகம். மூன்றாவது ஆலமுல் பர்சக், எழுப்பப்படுவதற்கும் இந்த உலகத்திற்கும் மத்தியில் உண்டான இந்த பர்சக் என்ற உதாரணமா கபருடைய வாழ்க்கை, அது தொடர்பான வாழ்க்கை, எழுப்பப்படக்கூடிய நாள் வரை உள்ள அந்த உலகம். பர்சக் என்றாலே தடை. அதாவது எதையும் வந்து அவங்க என்ன செய்ய முடியாது, தன்னுடைய நிலையை சொல்றதை விட இங்க உள்ள ஒரு உலகம் மாதிரி இருக்கும், அது மறுமையின் உலகம் மாதிரி இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு உலகம் தான் ஆலமுல் பர்சக். இது மூன்றாவது. ஆலமுல் அர்வா, ஆலமுல் துன்யா, ஆலமுல் பர்சக். நான்காவது ஆலமுல் ஹஷ்ர், எழுப்பப்படக்கூடிய நாள். துன்யாவின் எல்லா படைப்புகளும் எழுப்பப்படக்கூடிய நாள் அந்த ஆலமுல் ஹஷ்ர். இது நான்காவது. ஐந்தாவது அல் ஜன்னத்து அவின்னார், சொர்க்கம் அல்லது நரகம். இந்த ஐந்தும் தான் இஸ்லாமிய கொள்கையின்படி மொத்த உலகம். இதுல ஒரு உலகம் நம்மை விட்டு விடைபெற்று விட்டது. ஆலமுல் அர்வாஹ் என்ற அந்த உலகம் நம்மை விட்டும் கடந்து விட்டது. ஆலமுல் அஜ்சாம் என்ற இந்த துன்யாவுடைய உலகத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். மொத்த உலகத்திலேயே ஆக ரொம்ப குறைவான வாழ்நாளை கொண்ட உலகம் இந்த உலகம் தான். ஆலமுல் அர்வா கணக்கில்லாத காலம், ஆலமுல் பர்சக் அதுவும் கியாமத் எழுப்பப்படும் வரை உள்ள காலம். அதற்கு அடுத்து ஹஷர் எழுப்பப்படக்கூடிய அந்த நாள், கால மிக்தாருஹு ஹம்சீன அல்ஃப சனா, ஒரு நாள் என்பது ஐம்பதாயிரம் வருடங்கள் என்று அல்லாஹ் சொல்வான். அதற்கு பிறகு சொர்க்கம் அல்லது நரகம், ஹாலிதீன ஃபீஹா, அதிலே நிரந்தரமாக இருப்பார். லா யமூத்து ஃபீஹா வலா யஹ்யா, லா யமூத்து ஃபீஹா, அங்க ஹயாத் மௌத் எல்லாம் கிடையாது, நிரந்தரம். இந்த ஐந்து உலகத்திலே ஒரு உலகம் நம்மை விட்டு விடைபெற்று விட்டது. ஒரு சாதாரணமான விஷயம் நினைக்க கூடாது. நம்முடைய கொள்கை, நம்முடைய வாழ்வு, நம்முடைய சித்தாந்தம், வாழ்க்கையினுடைய வெற்றி பெறுவதற்காக நாம் தெரிந்து வைத்திருக்க வேண்டிய விஷயங்கள். நாம் வாழக்கூடிய இந்த உலகம், இதை யார் ஒழுங்காக பயன்படுத்தி கொண்டார்களோ, எப்படி கழிக்கிறார்களோ, அதை கொண்டுதான் அடுத்தடுத்த உலகத்தினுடைய வெற்றி. இதை நாம் எப்படி கழிக்கிறோம், இதை கொண்டுதான் அடுத்த நம்முடைய கபர், நம்முடைய ஹஷர், நம்முடைய சொர்க்கம் அல்லது நரகத்தினுடைய வாழ்க்கை. இந்த உலகத்துல எல்லாமே ரெண்டு ரெண்டா இருக்கும். மரண நேரம் இரண்டு நிலை, மையத்தான பிறகு இரண்டு நிலை, கபருடைய நிலை ரெண்டு நிலை, ஹஷரிலே ரெண்டு நிலை, சொர்க்கத்தில் ரெண்டு நிலை. சொல்லாம் சொன்னாங்க, குர்ஆன்லயே வருது, ஒன்னாசிஆத்தி கர்கன் ஒன்னாஷிதாத்தி நஷ்தா.
சில பேருடைய ரூஹ் கடுமையாக கலட்டப்படும், சில பேருடைய ரூஹ் மென்மையாக கலட்டப்படும். இது இந்த உலகத்தினுடைய முடிவின் நிலையில் நம்முடைய தொடக்கம். அது மாதிரி கபரிலே வைக்கப்பட்டால் இம்மா ரௌதத்தும் மின் ரியாதில் ஜன்னா, ஒன்று சொர்க்கத்தினுடைய பூங்கா, அவ் ஹுஃப்ரத்தும் மினன் நார், அல்லது நரகத்தின் படுகொலி. மனிதன் மரணமாகிவிட்டால், நல்ல மனிதனாக இருந்தால் அந்த மனிதன் சொல்வானாம், கத்திமூனி கத்திமூனி, சீக்கிரமாக என்னை கொண்டு சேருங்கள், சீக்கிரமாக என்னை ரப்பிடத்திலே கொண்டு சேருங்கள் என்று அந்த ஆத்மா சொல்லும். அது கெட்டவனாக இருந்தால் என்னை கொண்டு போயிடாதீங்க, என்னை கொண்டு போயிடாதீங்க என்று சொல்லும். எல்லாமே இரண்டு நிலை இந்த உலகத்திற்கு பின்னால். அதிலே பாக்கியமான நிலையில் உள்ளவர்களாக நாம் ஆக வேண்டும் என்று சொன்னால் இந்த உலகத்தை நாம் பாக்கியமாக கழிக்க வேண்டும். ஒவ்வொரு நாளையும் பாக்கியமாக கழிக்க வேண்டும். ஒவ்வொரு நாளையும். என்ன, கியாமத்தினுடைய நாளையிலே எந்த கவலையும் இருக்காது. சொர்க்கம் போயாச்சுன்னா அல்லாஹ் அந்த நசீபை தந்தரல வேண்டும். ஒரே ஒரு கவலை இருக்குமா? ஏ தஹஸ்ஸர் இப்னு ஆதம், மனிதன் கவலைப்படுவான். மனிதன் ஒரே ஒரு காரியத்தை குறித்து, ஒரு நேரத்தை குறித்து, லம் எதுக்குரி இஸ்மில்லாஹி, அல்லாஹுவை இருக்கிற இருக்கிறோடு கழிந்த ஒரு நேரத்தை பற்றி. சாலிகான ஒரு மனிதன் அசுலகான மனிதனை பார்த்து அவன், ஆஹா, இன்னும் கொஞ்சம் உலகத்துல நல்ல மனிதன் தான், உயர்வான வெற்றி கிடைத்து விட்டது, அவனை விட சிறந்த தரஜா கொடுக்கப்பட்ட அவனை பார்த்து, ஆஹா, இன்னும் கொஞ்சம் உலகத்துல நாம அப்படி இருந்திருக்கலாமே, உயர்வாக இருந்திருக்கலாமே, இதை செய்திருக்கலாமே என்று மனிதன் கவலைப்படக்கூடிய ஏங்கக்கூடிய நாள் அந்த நாள். இங்க ஒண்ணும் தெரியாது. இது வந்து சோதனை உலகம், இது சோதனை உலகம். எல்லோருக்கும் அல்லாஹ் இன் அல்லாஹ் யுஅத்தி துன்யா மை யுஹிப்பு வ மன் லா யுஹிப்பு. துன்யாவை அல்லாஹ் யாருக்கும் கொடுப்பான். மஹப்பத் இருந்தாலும் கொடுப்பான், மஹப்பத் இல்லாட்டாலும் கொடுப்பான். அதனாலதான் உலகத்தையே கட்டி ஆண்ட மன்னர்கள் நாலு பேர் உலகத்தை ஆண்டார்கள். உலகத்தையே ஒன்று செய்தனா சுலைமான் அலைஹிஸ்ஸலாம், இன்னொன்று துல்கர்னைன் அலைஹிஸ்ஸலாம். இருவரும் அந்தஸ்துள்ள பெரும் உயர்நிலையிலே உள்ளவர்கள். அதற்கு நேர் மாற்றமாக உலகத்தை கட்டி ஆண்டவர்கள் நம்ரூத், புகுத்து நசர். இருவரும் அல்லாஹ்வுடைய விரோதி. என்ன அர்த்தம்? லா ஒலா யுஅத்தி தீன இல்லா மன் அஹப்ப. துன்யாவை யாருக்கு வேணாலும் அல்லாஹ் கொடுப்பான். அது மஹப்பத் இருக்கணும், அதெல்லாம் அளவுகோல் அல்ல. ஆனால் ஒரு மனிதனுக்கு தீன் இருக்கிறது என்றால், அல்லாஹ்வுடைய நினைவு இருக்கிறது என்றால், ரப்பினுடைய சிந்தனை இருக்கிறது என்றால், அது அல்லாஹ்வுடைய நேசம் பெற்றவனால் தான் அப்படி இருக்கும். அதனாலே இந்த உலகம் என்பது நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு பெருமக்கள், ஒரு வாய்ப்பு. இந்த உலகத்தை ஒரு மனிதன் பாக்கியமாக கழிக்க வேண்டும். ஏனென்றால் மறுமையில் மனிதன் கதறுவான். சூரத்து யாசீனுக்கு முன்னால் உள்ள சூரத்துல் ஃபாத்திரில் அல்லாஹ் சொல்லும், கதறுவார்கள், கதறுவார். ரப்பனா, என்னுடைய ரட்சகா, அஹ்ரிஜ்னா மின்ஹா, இதிலிருந்து எங்களை வெளியாக்க ரப்பே. நஅமல் சாலிஹன் கைரல்லதி குன்னா நஅமல், உலகத்தில் வாழும் பொழுது நாங்கள் எப்படி வாழக்கூடாது என்று ஒரு நிலை இருந்ததோ அப்படி நாங்கள் வாழ்ந்து விட்டோம். இனிமேல் ஒரு பரிசுத்தமான வாழ்க்கை நாங்கள் வாழ்கிறோம், எங்களை எங்கிலிருந்து வெளியேற்று என்று பதறுவார்கள், துடிப்பார்கள், கதறுவார்கள் என்று அல்லாஹ் தஆலா குர்ஆன் ஷரீஃபிலே பல இடங்களில் சொல்லி காண்பிக்கிறார். புத்திசாலிகளாக இருந்தால் புத்திசாலிகளாக இருந்தால் அல்லாஹ் நம்மை புத்திசாலிகளாக ஆக்க வேண்டும். இந்த உலகத்தில் நாம் புத்திசாலிகளாக இருந்தால் இந்த உலக வாழ்க்கையை பயன்படுத்த வேண்டும். ஒவ்வொரு நாளையும் பயன்படுத்தணும். தூக்கம் வருதா? ராத்திரி பூரா தவாஃபு தான். தஹஜ்ஜுக்கு வந்தாலும் கூட அந்த நேரத்துல வந்து பார்த்தா பஜார் அவ்வளவு கலகலப்பா இருக்கு. சுப்ஹானல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு. பஜார் இருந்த நிலை இருக்குதே, அப்படி கலகலப்பு. என்ன ராத்திரி பூரா அங்கிருந்து அங்க அங்க போய் அங்க போய் சொல்றது, நீ பஜாரை பாக்கலையா நீ? இவர் அங்க போய் இவர் தாழ்வு செய்து அவர் அங்கிருந்து வரவிட்டு ரெண்டாவது வர்றது. இப்ப அதனுடைய கலாச்சாரம் தாண்டி பொம்பளையும் சேர்ந்து வர ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ராத்திரி பூரா பெருநாள் ராத்திரி, கூலி கொடுக்கக்கூடிய ராத்திரி. பெருமக்களே, உன்னுடைய வாழ்க்கையில சில சில மாற்றங்கள் வர வேண்டும், மாற்றங்கள் வர வேண்டும். பாக்கியமான நாள். இந்த நாளில் இந்த சிந்தனையை கல்பிலே வைத்து ரப்பிடத்தில் நாம் துஆ செய்து நம்முடைய வாழ்க்கையை உன்னதமானதாக ஆக்கிக் கொள்வதற்கு இன்றைய நாளில் ஒரு நல்ல சபதம் ஏற்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ரெண்டு குணங்கள் யாரிடத்தில் இருக்கிறதோ, ஹஸ்லத்தானி மன்கான தாஃபி, இரண்டு குணங்கள் யாரிடத்தில் இருக்கிறதோ, கதபஹுல்லாஹு ஷாக்கிரன் சாபிரா, அல்லாஹ் அவரை ஷாக்கிராக, நன்றி உள்ள ஒரு அடியானாக, அல்லாஹுவின் கட்டளைகளை ஏற்றுக்கொண்ட ஒரு சாபிராக அல்லாஹ் அவரை ஆக்குவான். ரெண்டு குணம் இருந்தா உங்கள்கிட்ட உண்டாக்கிறலாமா? இன்ஷா அல்லாஹ். அந்த எண்ணத்தோடு கேளுங்க. யாரிடத்தில் அல்லாஹ்வுடைய ரசூலுடைய அருள் வாக்கு, யாரிடத்தில் இரண்டு தன்மைகள் இருக்கிறதோ, கதபஹுல்லாஹு ஷாக்கிரன் சாபிரா, அல்லாஹ் அவரை ஷாக்கிராக, நன்றி உள்ள பரிசுத்தமான அடியாராக, சபர் செய்த, எந்த சபருக்கு கணக்கில்லாத கூலி என்று அல்லாஹ் சொன்னானோ அப்படிப்பட்ட சாபிராகவும் அவர் ஆகிறார். இரண்டு தன்மை. என்ன ரெண்டு தன்மை? அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னார்கள், மன் நதர இலா தீனிஹி மன் ஹுவ ஃபௌகஹு ஃபக்ததா பிஹி வமன் நதர ஃபீ துன்யாஹு இலா மன் ஹுவ தூனஹு ஃபஹமிதல்லாஹ அலா மா ஃபல்லலஹு அல்லாஹ். மார்க்க விஷயத்தில் தன்னை விட உயர்நிலையில் இருக்கக்கூடிய ஒருவரை பார்க்கிறார். ஆஹா, இவர் நம்மளோட உயர்வான நிலையில் இருக்கிறாரே, இவர் இந்த பாவங்களில் எல்லாம் இல்லாமல் ஆகிவிட்டாரே, இவர் இந்த நன்மைகளை எல்லாம் செய்கிறாரே என்று மார்க்க விஷயத்தில் தன்னை விட மேம்பட்டவரை ஒரு மனிதர் பார்க்கிறார். ஃபக்ததா பிஹி, அவர் வழியை அவர் தேர்ந்தெடுத்து நடக்கிறார்.
அவர் செய்வதை போல் நல்ல காரியங்களை செய்கிறார். உலக விஷயத்திலே தன்னை விட கீழ்நிலையிலே உள்ளவை பார்க்கிறார். அல்லாஹ் நம்மளை அப்படி வைக்கலையே, அதை விட அல்லாஹ் நம்மளை கண்ணியமா வச்சிருக்கிறான், அதை விட அல்லாஹ் மேம்பாடா வச்சிருக்கிறான் என்று உலக விஷயத்தில் உலகத்தினுடைய நிலைகளில் யார் தன்னை விட கீழ்நிலையில் உள்ளவரை பார்க்கிறாரோ, இந்த ரெண்டு தன்மை யார்கிட்ட இருக்குதோ அல்லாஹு தாலா அவரை ஷாக்கிராக சாபிராக ஆக்குகிறார், நன்றி உள்ள அடியானாகவும் ஆக்குகிறான், அவரை சபர் உள்ள அல்லாஹ்வுடைய கட்டளைகளை ஏற்றுக்கொண்ட ஒரு மனிதனாகவும் ஆக்குகிறான் என்று வருகிறார். திருமக்களே, ஏத்திக்காக இருந்த பிள்ளைகள்கிட்ட நான் சொன்னேன், ஒவ்வொரு நாளும் ஒரு நாலு விஷயத்தை நம்முடைய வாழ்க்கையில தினந்தோறும் நடைமுறைப்படுத்த இந்த பெருநாளில் நாம் உறுதி கொள்வோம். ஒவ்வொரு நாளும் இந்த நான்கு இல்லாமல் ஒரு நாள் கழியக்கூடாது. அந்த நான்கு தன்மைகளை நம்முடைய வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் வைத்துக் கொண்டோம் என்றார். முதலாவது அல்லாஹ்வுடைய திக்ர். திக்ருன்னா என்ன? காலையில எழுந்திருக்கிறார், எழுந்திருக்கும் போது சொல்கிறார், அல்ஹம்துலில்லாஹ் அல்லதி அஹ்யானா பாதமா அமாத்தனா இலைஹில் நுஷூர். எத்தனை நொடி ஆக போகுது சொல்றது, எத்தனை நிமிஷம் ஆக போகுது. ஆனால் யார் அதை சொல்கிறார்களோ அல்ஹம்துலில்லாஹ் என்று துவங்குகிறார், அல்லாஹ்வுடைய திக்ரை கொண்டு துவங்குகிறார். என்ன தூங்கி முழிக்க வைக்கிறது ரப்பு தான், தூங்கி முழிக்க வைக்கிறது ரப்பு தான். அல்லாஹ் நாடினால் அப்படி இந்த தூக்கத்தை கொடுத்தரலாம். முன்னூத்தி ஒன்பது வருஷம் தூங்க வைத்தான் அஸ்ஹாபுல் கஹ்பை, குகைவாசிகளை. முன்னூத்தி ஒன்பது வருஷம் படுத்தவங்க தான் எழுந்திருக்கல, அல்லாஹ் தூங்க வைத்தான். குர்ஆனுடைய வரலாறு. நூறு வருடம் தூங்க வைத்தான் இதற்கு உசைர் அலைஹிஸ்ஸலாமை. ஃபஅமாத்தஹுல்லாஹு மியத்தாமின், நூறு வருடங்கள் நூறு ஆண்டுகள் தூங்கி முழிக்கிறோம்னு சொன்னா இது அல்லாஹ்வுடைய கருணை. ஒரு சின்ன மரணத்திற்கு பின்னால் என்னை ஹயாத்தாக்கிய ரப்பே, வாழ்நாளை தந்த ரப்பே, உயிரை தந்த ரப்பே, உனக்கே எல்லா புகழ். அதிலிருந்து வாழ்நாளை துவங்கும். சின்ன விஷயம் நினைக்க கூடாது. யார் அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்கிறார்களோ அதுதான் கலிமத்து சுக்குர், சுக்குருடைய வார்த்தை. அல்லாஹ் ஹயாத்தை தந்ததற்கு நாம் செலுத்தக்கூடிய நன்றி அது கலிமத்து சுக்குர். அது அஃலலு துஆ, துஆக்களில் சிறந்த வார்த்தையும் சுக்குருடைய வார்த்தைகளில் உன்னதமானது என்று அல்லாஹ்வுடைய ஹதீஸ் சொல்லி தருவார். அதிலிருந்து தொடங்க. அதற்கு பிறகு ஐங்கால தொழுகைகள், அதுவும் திக்ருதான். வாக்கில் ஸலாத்த லிதிக்ரி, என்னை நினைவு கூறும் பொருட்டு நீங்கள் தொழுகை நிறைவேற்றுங்கள். அல்லாஹ் எவ்வளவு சொல்லியிருக்கிறாங்க. தொழுகை இல்லாதவருக்கு தீனில் தொடர்பு இல்லை, ஈமானுடைய நிலைப்பாடு இல்லை. அஸ்ஸலாத்து இமாதுல் தீன், தொழுகைதான் தீனுடைய தூண்கள். ஒரு கட்டடம் நிக்குதுன்னா அதற்குண்டான தூண்கள் தொழுகை. ஃபமன் அகாமஹா ஃபகத் அகாம தீன், அதை நிலைநிறுத்தியவர் தீனை நிலைநிறுத்தினார்.
யார் அதை பொருட்படுத்தவில்லையோ இந்த தீன் அழிக்கப்படுவதற்கு அவர் காரணம் சொன்னார் மக்களே. அதனால நாம எப்படியோ கழித்து விட்டது வாழ்க்கை, எப்படியோ கழியுது, அவனுக்கும் போகுது நமக்கும் போகுதுங்கிறது இல்லை. ஒரு நாள் இருக்கிறது, அந்த நேரத்தில் கைது செய்து நிற்போம், அந்த நேரத்தில் கை கடித்து நிற்போம். குர்ஆன் எச்சரிக்கிறது. புத்திசாலி என்பவன் அதற்கு முன்னால் தயாராகக்கூடியவன் தான். அதனாலே அல்லாஹுடைய திக்ரை கொண்டு நம்முடைய வாழ்வு துவங்க வேண்டும். திக்ருங்கிறது நிறைய விஷயங்கள் இருக்கிறது, நிறைய விஷயங்கள் திக்ர் என்று சொன்னால் அருமையானவர்களே, திக்ர் என்பதுதான் குனூசு துன்யா குனூசுல் ஆகிரா. துன்யாவுடைய பொக்கிஷமும் திக்ர் தான், ஆகிரத்தின் பொக்கிஷமும் திக்ர். யார் குர்ஆன்ல சில திக்ர்கள் அல்லாஹ் சொல்றான், ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல் சொல்லி வந்தால் மூன்று பாக்கியங்களை அல்லாஹ் தருவதாக குர்ஆன் வாக்களிக்கிறது. நியமத்துகள் நம்மை தேடி வரும், தந்த பாக்கியங்களில் குறைவு வராது, அல்லாஹ்வுடைய பொருத்தம் கிடைக்கும். ஒரு வார்த்தை, அதற்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய சன்மானம். எனவே துன்யாவுடைய பொக்கிஷமும் அது. யார் திக்ரு செய்கிறார்களோ நிம்மதி. துன்யால எல்லாரும் தேடுறது நிம்மதியை தானே. எதுக்கு டூர் போறாங்க, எதுக்கு அங்க போறாங்க, எதுக்கு எங்க, நிம்மதியா இருக்கும், நிம்மதியா இருக்கும் என்று சொல்கிறார். வாழ்க்கையிலே நிம்மதி என்பது உலகத்திற்கு அல்லாஹ் உரக்க சொல்கிறான். அலா உலகமே அறிந்து கொள்ளட்டும், பிதிக்கிற இல்லாஹி தத்துமைன்னுல் குலூப், அல்லாஹ்வுடைய திக்ரை கொண்டுதான் கல்பு நிம்மதி பெறுகிறது. வாழ்க்கையில நேமமாக வாயால் திக்ர் செய்பவர்களாக, கல்பால் திக்ர் செய்பவர்களாக, செயலால் திக்ர் செய்பவர்களாக இருக்க வேண்டும். செயலுடைய திக்ர் தான் தொழுகை போன்றவை. அருமையானவர்களே, முதலாவது திக்ர், இரண்டாவது திலாவத். ஒவ்வொரு நாளும் கொஞ்ச நேரமாவது குர்ஆனை தொடர்ந்து ஓதணும். கொஞ்ச நேரமாவது குர்ஆனுடைய தொடர்பிலே கொஞ்சமாவது குர்ஆனை பார்த்து ஓதக்கூடிய ஒரு நிலை அது ஒவ்வொரு நாளும் நம்மிடத்தில் ஆக்கிக் கொள்ள வேண்டும். இரண்டாவது. மூன்றாவது, ஒவ்வொரு நாளும் ஏதோ ஒரு சதக்கா நம்மால் முடிந்த அளவு கூட குறையங்கிறது இல்லை. சதக்கா இல்லாமல், தான தர்மம் இல்லாமல் ஒரு நாள் கூட கழியக்கூடாது. அல்லாஹ் பெரிய வசதியை தரணுங்கிறது இல்லை, அல்லாஹ் நமக்கு வசதியை தரட்டும், அந்த எண்ணமும் வேண்டும். வசதியும் தரணும், அந்த எண்ணமும் வேண்டும். நம்மால் முடிந்த ஏதோ ஒன்று, இயலாதவர்கள், தேவை உள்ளவர்கள், ஏழைகள், அவர்களுக்கு சதக்கா செய்யக்கூடிய உன்னதமான பண்பு. எத்தனை ஆச்சுங்க?
முதலாவது திக்ர், இரண்டாவது திலாவத், குர்ஆனோடு உள்ள தொடர்பு, மூன்றாவது சதக்கா, நாலாவது துஆ. ஒவ்வொரு நாளும் கொஞ்ச நேரமாவது ஒதுக்கி ரப்பிடத்திலே கண்ணீர் வடித்து நாம் ஒதுங்கி தனியா உட்கார்ந்து அல்லாஹ்விடத்திலே அழுது கேட்கக்கூடிய அந்த உன்னதமான நிலை. ஒவ்வொன்றுக்கும் குர்ஆனில் சொல்லப்பட்ட சோபனம் ஏராளம். அல்லாஹ் மகிழ்ச்சி அடைகிறான். கண்ணீர் சிந்தினால் அல்லாஹ் ஆனந்தப்படுகிறான். என்னுடைய அடியானுக்கு என்னை விட்டால் வேறு யாரு ரப்பு, அவன் என்னிடத்தில் தானே கேட்கிறான் என்று அல்லாஹ் மகிழ்ச்சி அடைவதாக சொன்னான். இன்ன ரப்பக்கும் ஹய்யுன் கரீம், உன்னுடைய இரட்சகன் ரொம்ப வெட்கமுள்ளவன், கண்ணியமானவன். ஸல்லல்லாஹு சொன்னாங்க, இன்ன ரப்பக்கும் ஹய்யுன் கரீம், உன்னுடைய இரட்சகன் வெட்கமுள்ளவன், ரொம்ப கண்ணியமானவன். அவனிடத்தில் கையேந்தினால் வெறும் கையா அதை திருப்புவதற்கு அல்லாஹ் வெட்கப்படுகிறான். அதனால இந்த நான்கு பண்புகளும் நம்மிடத்தில் ஒவ்வொரு நாளும் ஆக்கிக் கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நாளும் இந்த நான்கு பண்புகளை விரித்து சொல்ல வேண்டிய உயர்வான விஷயங்கள் ஒவ்வொன்றுமே. அதனால இந்த நான்கு பண்புகளை நம்ம தொடராக ஆக்கிக் கொள்ள வேண்டும். அருமையான பெருமக்களே, குர்ஆன் ஷரீஃபில் அல்லாஹு தாலா ரமலானை நமக்கு அறிமுகப்படுத்தும் பொழுது உன்னதமான வார்த்தையை கொண்டு அறிமுகப்படுத்தினான். ஷஹ்ரு ரமலான், ரமலானுடைய மாதம் எத்தகையது என்று சொல்லி நான்கு அம்சங்கள் ரமதான் இருக்கணும். அந்த ரமலானிலிருந்து நாம் படிப்பினையாக பெற்று வாழ்க்கையை தொடர வேண்டும் என்று சொன்னார். இந்த நாளும் அதுக்குள்ளேயும் வந்துடும். நான்கு தன்மைகளை கொண்டு நம்முடைய வாழ்க்கையிலே ரமதானை பாடமாக எடுக்க வேண்டும். ஷஹ்ரு ரமலான், ரமலானுடைய மாதம் எத்தகையது என்று சொன்னால் உன்சில ஃபீஹில் குர்ஆன், அதில் தான் குர்ஆன் இறக்கப்பட்டதுங்கிறான். அவர் ரமலானுக்கும் நம்முடைய வாழ்க்கையிலே குர்ஆனுக்கும் எவ்வளவு பெரிய முக்கியமான தொடர்பு. சாலிஹீன்கள் காலமெல்லாம் குர்ஆனுடைய தொடர்பிலே இருந்தார். வான் மண்டலத்திற்கும் பூமிக்கும் மத்தியிலே கியாமத்து நாள் வரை உள்ள தொடர்பு குர்ஆன் தான். குர்ஆனை தொடர்ந்தால் ரப்போடு தொடர்பு நமக்கு ஆரம்பமாகிவிட்டது. பெருமக்களுடைய வரலாற்று ஒரு சீதேவியினுடைய வரலாற்றை நான் படித்தேன். சொன்னாங்களா, என்னுடைய ஜனாசாவை வீட்டுல இந்த இடத்துல கொஞ்ச நேரம் வைங்க அப்படின்னு சொன்னாங்க. இந்த இடத்துல கொஞ்ச நேரம் வச்சு என்னுடைய ஜனாசாவை கொண்டு போங்க. காரணம், இந்த இடத்திலிருந்து என்னுடைய வாழ்நாளிலே நாலாயிரம் குர்ஆனை ஹத்தம் செய்திருக்கிறேன். நாலாயிரம் குர்ஆனை இந்த இடத்திலிருந்து நான் ஓதி இருக்கிறேன். அது என்னுடைய ரப்பின் கலாம். அவன் ஓதியது, அவன் ஓத சொன்னது, அதனாலே நான் அதை ஓதியிருக்கிறேன். அந்த குர்ஆனோடு உள்ள ஒரு தொடர்பு. நாம் ரமதானுக்குரியவர்கள் மாத்திரமல்ல, அல்லாஹ்வை சார்ந்தவர்கள். எல்லா காலத்திலும் பள்ளியில ரமதான்ல அவ்வளவு பயன்பட்டது குர்ஆன். அதனால குர்ஆனுடைய தொடர்பை ஒவ்வொரு நாளும் இருக்க வேண்டும் என்பதுதான் அல்லாஹ் தஆலா ஷஹ்ரு ரமதான் என்று சொல்லி முதலாவது குர்ஆனை சொன்னார்.
நான்கு விஷயங்களை சொன்னார். முதலாவது குர்ஆன் ஷரீஃப் அல்லாஹ் சொன்னான். இரண்டாவது அல்லாஹ் தஆலா யார் ரமலானை பெற்றுக் கொள்கிறார்களோ நோன்பு வைத்துக் கொள்ளட்டும், பரலான நோன்பை அல்லாஹ் தஆலா அதிலே சொன்னான். உடல் ரீதியான மனோ ரீதியான நல்ல மாற்றங்களுக்கு நோன்பு காரணமாக. கௌசுல் ஆலம் முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானிட்ட ஒரு ஆள் வந்து எனக்கு ஏதாவது ஒரு நசீகத்து செய்யுங்க, நான் ஓதுறதுக்கு ஏதாவது சொல்லித்தாங்கன்னு கேட்டாங்க. அவங்க சொன்னாங்களா, சரி சொல்லித்தர்றேன், உன்னுடைய வாழ்க்கையில சில காரியங்களை எடுத்து நடக்கிறதுக்கு நான் சொல்றேன், நீங்க ஒரு மூணு நாள் நோன்பு வச்சுட்டு வாங்கன்னு சொன்னாங்க. ஆனா ஒரு நிபந்தனை, நோன்பு வைக்கும் பொழுது ஹலாலான உணவை தவிர வேறு எதையும் சாப்பிடக்கூடாது. அந்த நிபந்தனையோடு மூணு நாள் நோன்பு வச்சுட்டு வாங்கன்னு சொன்னாங்க. அவரு மூணு நாள் ஆச்சு, முப்பது நாள் ஆச்சு, ஆளை காணோம். ரொம்ப நாள் கழிச்சு வந்தாராம், நான் நோன்பு வச்சுட்டேன் மூணு நாள். எங்க இவ்வளவு நாள் ஆச்சு, இப்பதான் வந்திருக்கிறீங்க, மூன்று நாள் நோன்பு வைக்கணும்னா வரிசையா வச்சிருப்பேன், ஆனா நீங்க மூணு நாள் ஹலாலான உணவை கொண்டு என்று சொன்னீர்கள். தேடினேன் தேடினேன் தேடினேன், என்னை பொறுத்து அது கிடைக்கவில்லை. அதனாலே ஓடக்கூடிய ஆற்றின் தண்ணீரை குடித்து மூன்று நாள் நோன்பு வச்சுட்டு வந்திருக்கிறேன் நான். எனக்கு அதுதான் தெரியுதுன்னா, நோன்பு என்பது உடல் ரீதியான உள்ள ரீதியான பெரும் மாற்றத்திற்கு காரணம். வேதத்தை கொடுப்பதற்கு முன்னால் அல்லாஹ் தஆலா மூசா அலைஹிஸ்ஸலாம் இடத்தில் நோன்பு வைக்க சொன்னான். நோன்பு என்பது எனக்கே சொந்தம் என்று அல்லாஹ் சொன்னான். நோன்பினுடைய கூலி நான் என்று சொன்னான். எனவே இந்த புனிதமான ரமதான் நமக்கு தரக்கூடிய பயிற்சி என்ன பயிற்சி? நோன்பின் வழியாக ஹராமை விட்டு எப்பொழுதும் தவிர்த்திருக்க வேண்டும். அதுக்கு அல்லாஹ் பயிற்சி கொடுக்கிறான், ஹலாலையே பயிற்சி கொடுக்கிறான். அனுமதிக்கப்பட்ட உணவு, அனுமதிக்கப்பட்ட பானம், அனுமதிக்கப்பட்ட உன்னுடைய மனைவி பகல்ல ஹராம்ட்டான். ஹலாலில் அல்லாஹ் பயிற்சியை தருகிறான், ஹராமை விட்டு நம்மை தவிர்த்து கொள்வதற்காக. முதலாவது ரமதான் நான்கு விஷயங்களை நமக்கு போதிக்கிறது. முதலாவது குர்ஆனுடைய தொடர்பை எல்லா காலத்திலும் வையுங்கள். இரண்டாவது, நீங்கள் ஹலாலில் பயிற்சி பெற்றிருக்கிறீர்கள், உங்களுக்கு அனுமதிக்கப்பட்ட உணவை கூட சாப்பிடக்கூடாது அல்லாஹ் சொன்னான், அதை அருந்தக்கூடாது என்று சொன்னான். மனைவி இந்த நேரத்தில் நீங்கள் தொடக்கூடாது என்று அல்லாஹ் சொன்னான். பகல் நேரத்திலேயே ஹலாலில் அல்லாஹ் பயிற்சியை தந்தான். எதற்கு பயிற்சி? வாழ்க்கையில் ஹராமை விட்டு நம்மை தவிர்த்து கொள்வதற்காக. மூணாவது, அந்த ஆயத்தினுடைய தொடரிலே தொடர்ந்து அடுத்து மூணு ஆயத்தில் ரமதானை பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுது துஆவை கொண்டு நிறைவு செய்கிறான். துஆவை கொண்டு அல்லாஹ் நிறைவு செய்கிறான். துஆ என்பது நீங்கள் ஒரு அமலை முடிக்கும் பொழுது துஆ செய்ய வேண்டும். ஃபைதா ஃபரகத்த ஃபன்சப் வைலா ரப்பிக ஃபர்கப்.
நீங்கள் ஒரு காரியத்தை நிறைவு செய்யும் பொழுது அல்லாஹ்விடத்தில் துஆ செய்யுங்கள். ஒரு அமலை முடிக்கும் பொழுது ரப்பிடத்தில் துஆ செய்யுங்கள். அது மாதிரி அல்லாஹ் தஆலா நம்முடைய வாழ்க்கையில் துஆவின் கட்டளையை ரமதானின் பயிற்சி பாடமாக, ரமதானுடைய பயிற்சி பாடமாக முதலாவது அல்லாஹ் தஆலா குர்ஆனை சொன்னான். இரண்டாவது ஹலாலில் அல்லாஹ் நமக்கு பயிற்சியை தந்து ஹராமை விட்டு ஒதுங்குவதற்கு அல்லாஹ் கட்டளையை சொன்னான். மூன்றாவது அல்லாஹு தாலா நமக்கு துஆவை எல்லா காலங்களிலும் ரப்பிடத்தில் கெஞ்சுங்கள், கேளுங்கள், அழுகுங்கள், கண்ணீர் வடியுங்கள். யார் முன்னாலும் கேட்க வேண்டியதில்லை, யார்ட்டையும் கையேந்த வேண்டியதில்லை, ரப்பிடத்தில் கையேந்துங்கள். ஆனந்தப்படுகிறான், மகிழ்ச்சி அடைகிறான், கேட்டதை விட கூடுதலாக தருகிறான். என்னிடத்தில் கேளுங்கள், ஃபஸ்தஜீப் ஃபல்யஸ்தஜீபு, நான் பதில் சொல்கிறேன் அல்லாஹ் சொல்கிறான். நாலாவது அல்லாஹு தாலா இதை கொண்டு முடிக்கிறான், வான்தும் ஆகிஃபூன ஃபில் மசாஜித், பள்ளியினுடைய தொடர்பை அதிகப்படுத்துங்கள். பள்ளியினுடைய தொடர்பை ரமதானுடைய இந்த ஆயத்தின் வழியாக அல்லாஹ் சொல்லக்கூடிய செய்தி இந்த நான்கு தான். திருமக்களை விரித்து சொல்ல வேண்டும், நேரத்தினுடைய நிலை என்பது இல்லை. அதனாலே ரமதான் நமக்கு சொல்லி தந்த இந்த நான்கு விஷயங்களை, முதலாவது குர்ஆனுடைய தொடர்பு, இரண்டாவது ஹலாலான காரியங்களில் எடுத்த பயிற்சியை வாழ்க்கையில் இனிமேல் எந்த ஹராமையும் நான் தொடமாட்டேன் எந்த ஒரு நிலை உறுதிப்பாடு, ஒரு தீர்க்கமான எண்ணம். மூணாவது ரப்பிடத்தில் கையேந்தக்கூடிய உயர்வான தன்மை. நாலாவது பள்ளியினுடைய தொடர்பை அதிகப்படுத்துவது என்றுதான் ரமதானின் வழியாக அல்லாஹ் நமக்கு கட்டளை சொல்லித் தருகிறான். கருணையுள்ள ரஹ்மான் அந்த மேலான பயிற்சியை வாழ்க்கையிலே பெற்று இரு உலகத்திலும் வெற்றி பெற்ற சாலிஹீன்களில், அருளாளர்களில், வலிமார்களில், நல்லோர்களில் அல்லாஹ் நம் எல்லோரையும் அல்லாஹ் கபூல் செய்தருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.